ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைக்கு வந்து E என்னென்னு பின்னுறது பார்ப்போம். 3 மில்லிமீட்டர் கம்பியும் நூலும் எடுத்திருக்கிறேன். ஆல்ரெடி ஏபிசி ஆர்டரில் போட்டு கொண்டு வாரேன். ஏயிலிருந்து ABCD இப்போ E பின்னுறேன். இப்போ என்னென்னு பின்னுறேன்னு பார்ப்போம். ஆல்ரெடி இப்போ ஒரு இப்படி ஒரு தடிப்பான ஒரு புள்ளவர் மாதிரி ஒன்று பின்னி கொண்டு இருக்கிறேன். இது என்னென்னு பின்னுறேன் அப்புறம் இனி இனி வேறு வீடியோவில் போடுறேன். பெல் ஐக்கோனை அமர்த்தி வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு வரும் நான் இது வீடியோ போட்டால். ஓகே, இப்போ E என்னென்னு பின்னுறேன்னு பார்ப்போம். அதுக்கு உங்களுக்கு எப்படி ஈஸியாக முடிச்சு போட வருதோ அதே மாதிரி போடுங்க. எப்படி நான் இப்படி எடுத்து இதுக்கு பிடிச்சி கச்சுக்கொண்டு இதுக்கால எடுத்துட்டு திருப்பி இப்படி போனால் உங்களுக்கு எப்படி ஈஸியாக வருதோ அப்படியே போட்டுக்கொள்ளுங்க. இப்போ வந்து 24 செயின் பின்ன பண்ணணும். 1 2 சாரி 2 3. இப்போ உங்களுக்கு செயினுகள் இதுகள் பின்ன தெரியாது. ஆல்ரெடி பின்னல் வகுப்புன்ற ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கிறேன். அதில் நீங்கள் பார்க்கலாம் செயின் என்னென்னு பின்னுறது கொள்றது. 4 5 6. நீங்கள் இப்போ ஸ்டார்ட்டுக்கு கொஞ்சம் தடிப்பான நூலில் எடுக்கிறது அப்போ நல்லா ஈஸியாக இருக்குது. 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24. கைக்கு க்ரீம் போட்டுக்கனாடி கலர் வழுக்குது. இப்போ 24 செயின் பின்னிட்டேன். வழக்கம் போல் ரெண்டாவதுக்குள்ள 1 2 ரெண்டாவதுக்குள்ள 1 டபுள் crochet பின்ன போகிறேன். டபுள் crochet உங்களுக்கு பின்ன தெரியும். இப்படி கொடுத்து 2 நூலை விட்டு திரும்ப 2 நூலை விடுறது டபுள் crochet. இப்போ இதையும் சேர்த்து 6 டபுள் crochet, அதாவது இதை விட்டு 5 டபுள் crochet பின்ன போகிறேன். பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5. இப்போ 5 டபுள் crochet பின்னிட்டேன். இப்போ வந்து திரும்ப இப்போ 5 டபுள் crochet ஒண்டா சேர்த்து பின்ன போகிறோம். இப்போ டபுள் crochet பின்னுற மாதிரி எடுத்து இப்படி எடுத்து வச்சுக்கொண்டு இப்படி கொடுத்து எடுத்து வச்சுருக்கோம். 2, இப்போ மூன்றாவதுக்கையும் கொடுத்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நாலாவதுக்குள்ளே கொடுத்து எடுத்து வச்சுருக்கணும். இப்போ அஞ்சாவதுக்கே கொடுத்து எடுத்து வச்சுக்கொண்டு இப்போ 2 4 6 நூல் கம்பியில் இருக்குது. அப்படியே சேர்த்து 6 நூலுக்காலம் இழுத்து ஒண்டா பின்னணும். பின்னி போட்டு 1 டபுள் crochet பின்ன போகணும். இப்போ பக்கத்து இதுக்குள்ள அப்படியே 1 சாரி காட்டிட்டு பக்கத்து இதுக்கு 1 டபுள் crochet, பக்கத்து இதுக்கு இன்னொரு வழுக்குது க்ரீம் வால் வழுக்கு, பக்கத்து இதுக்கு இன்னொரு 1 டபுள் crochet, ரெண்டாவது, இது மூன்றாவது, பக்கத்து இதுக்கு 1 டபுள் crochet, அதாவது 3 தனி டபுள் crochet பின்னிருக்கேன். பின்னி போட்டு 5 செயின் பின்ன போகிறோம். 1 2 3 அப்படியே தொடர்ந்து 3 4 5 செயின் பின்னிட்டு 1 ரெண்டாவதுக்கு 1 டபுள் crochet பின்ன போகிறேன். பின்னிட்டு பக்கத்து இதுக்கு இன்னொரு 1 டபுள் crochet, அப்புறம் 1 டபுள் crochet, அந்த செயினுக்கு அப்படியே நீட்டுக்கு 1 டபுள் crochet, அப்புறம் இதுக்குள்ளே ஒரு 1 டபுள் crochet பின்னிட்டு இப்போ இந்த டபுள் crochet இருக்குல்லோ, அந்த டபுள் க்ரோசேக்குள்ளாலையும் இப்படி சைட்டுக்கு கொடுத்து 1 டபுள் crochet, பிறகு அதில் டபுள் crochet இந்த நடுப்பக்க சைட்டுக்கு அதுக்குள்ளேயும் கொடுத்து 1 டபுள் crochet. இப்போ வந்து இது இருக்குது கீழ்ப்பக்கத்துக்கு டபுள் crochet பின்னின அந்த கீழ்ப்பக்க செயினுக்குள்ளே 1 டபுள் crochet பின்னிட்டு இப்போ என்ன செய்ய போறோம்னா 1 2 3வதுக்கு, அதாவது கீழ்ப்பக்க செயின் 1 2 1 2 மூன்றாவதுக்கு கொண்டு வந்து இப்படி கொடுத்து ஸ்லிப் ஸ்டிச் போட போகணும். இப்போ ஸ்லிப் ஸ்டிச் போட்டாச்சு. போட்டுட்டு 1 டபுள் crochet பின்னணும். இப்படி பக்கத்தில் இருக்க 1 டபுள் crochet பின்னி இப்படி திருப்பிட்டு இப்படி இருக்கும். 1 டபுள் crochet பின்னி இப்படி திருப்பிட்டு 1 2 மூன்றாவதுக்கு 2 3 1 டபுள் crochet இப்படி பின்னினான். இதுக்கு பக்கத்து இருக்க அந்த ஸ்லிப் ஸ்டிச் பின்னிட்டு இப்படி திருப்பிட்டு இப்படி பார்த்தீங்கன்னா 1 2 மூன்றாவதுக்கு கொண்டு வந்து அப்படியே கொண்டு வந்து ஸ்லிப் ஸ்டிச் போட்டுட்டு திரும்ப வடிவாக முன் பக்கத்துக்கு இப்படி திருப்பி எடுத்துட்டு இப்போ நீங்கள் வடிவாக உங்களுக்கு திருப்பி எடுத்துட்டு இப்போ என்ன செய்ய போகிறீங்கன்னு சொன்னால் 1 டபுள் crochet பின்ன போகிறோம். 1 அப்புறம் 2. இப்போ 2 டபுள் crochet பின்னிட்டேன். இப்போ வந்து 7 செயின் பின்ன போகிறேன். இப்படி திருப்பிட்டு 1 2 3 4 5 6 7 7 செயின் பின்னிட்டு இப்படியே கம்பியில் எடுத்து 1 2 1 2 ரெண்டாவதுக்கு 1 டபுள் crochet பின்ன போகிறேன். ரெண்டாவதுக்கு 1 டபுள் crochet பின்னிட்டு இப்படியே சைட்டுக்கு வந்து 1 டபுள் crochet பின்ன போகிறேன். சாரி, 1 2 இப்படி சைட்டுக்கு வரணும். 3 4 5 சாரி 5, ஓகே, 5. இப்போ வந்து முதல் பின்னின மாதிரி இந்த சைட்டுக்குள்ளே பின்ன போகணும். இந்த டபுள் க்ரோஸ் கீழ் பக்கத்துக்கு இருக்கிற டபுள் க்ரோஸ் வந்து சைட் பக்கத்துக்கு 1, இந்த கீழே நடுவில் ஒன்று, நடுப்பக்கத்துக்கு ஒன்று பின்னிட்டு இப்போ இதுக்குள்ள 1 டபுள் க்ரோஸு. இப்போ 1 2 1 2 மூன்றாவதுக்குள்ளே கொண்டு வந்து ஸ்லிப் ஸ்டிச் பின்ன போகணும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஈ ரெடி. ரொம்ப ரொம்ப ஈஸி. இந்த மிச்ச நூலை வந்து நீங்கள் கட் பண்ணி போட்டு பின்னுக்கு சரி விட்டிங்கன்னா சரி. மிச்ச நூலை கட் பண்ணி ஊசியாலேயும் இருந்தாலும் குருவி இப்படியே பின்னுக்கு சரி விட்டிங்கன்னா சரி. இவ்வளோதான் ரொம்ப ரொம்ப ஈஸி. உங்களுக்கு இப்போ நார்மலாகவே உங்களுக்கு அந்த கற்குள் பண்ணி என்ன கணக்கு பார்த்தீங்கன்னா விளங்கும். இப்போ இஞ்சி எத்தனை பின்னிறோம், அதே மாதிரி இப்போ இடையில விளங்காட்டி கூட இங்கே எப்படி பின்னினமோ அதே மாதிரி அங்காலேயும் அதே மாதிரியே வரும். ரெண்டு நீங்கள் அதை கணக்காக நீங்கள் பார்த்து பின்னணும். வேணும்னா இந்த விளிம்புக்கு சைட்டுக்கு நீங்கள் என்ன ஒரு சிங்கிள் க்ரோஸ் பின்னிலாலும் பின்னலாம், மேலால் சுத்த வர வேறு கலரில் பின்னிலும் பின்னலாம். இவ்வளோதான் இ. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே எது வேணுமென்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்க. பாய் பாய்.